என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னை கண்டு என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு நீ நிம்மதியாக உறங்கிவிட வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய இந்த நிம்மதியான உறக்கம் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்றை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. உனக்கான ஒரு சந்தோஷத்தை உன் கைகளிலேயே அது ஒப்படைக்கப் போகின்றது. அப்படி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய போர்க்களமாக இருந்து கொண்டிருக்கின்றது. விடுகின்ற பொழுதில் ஏதோ போருக்கு செல்வது போலத்தான் பல ஆயுதங்களை கையில் சுமந்து கொண்டு செல்கின்றாய். என்னென்ன ஆயுதங்களை எடுத்துச் செல்கின்றாய்? பயம், கோபம், அழுகை, சிரிப்பு என்று இதையெல்லாம் உன் கைகளில் எடுத்துக்கொண்டு செல்கின்றாய். எல்லா ஆயுதங்களும் உன் கைகளில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆயுதம் சரியான நேரத்தில் தேவைப்படும் பொழுது எடுத்து பிரயோகிக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் நீ கொண்டு செல்கின்றாய். ஆனால் என் பிள்ளை, என்றாவது ஒரு நாள் இத்தனை ஆயுதங்களையும் தூக்கிச் செல்வதை நிறுத்திவிட்டு உன்னுடைய ஒரு சிறு புன்னகையை மட்டும் நீ எடுத்துச் செல்ல துணிவாயானால் நிச்சயமாக அன்றைய நாள் உனக்கு வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உனக்கு தீர்வினை கொடுத்து உனக்கு என்ன நடந்தாலும் உன்னுடைய புன்னகையை அதற்கு நீ பரிசாக கொடுத்து அதற்கு பதிலாக உன் வெற்றியை நீ பெற்றுக்கொள்வாய். அம்மா, எதையெல்லாம் உன் வெற்றி என்று சொல்கின்றேன் தெரியுமா? உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் உன் முன்னால் நின்று எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் உன்னுடைய சிறு புன்னகையினால் அதை நீ கடந்து வந்து விட்டாயானால் என் பிள்ளையே, நீ கடந்து வருகின்ற அந்த புன்னகையினால் அவர்கள் நொந்து போவார்கள். நாம் ஒன்று நினைத்தால் இவர்கள் வேறொன்றையல்லவா நம் முன்னால் நடத்தி காட்டுகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் நொந்து போய்விடுவார்கள். இதுதான் உன்னுடைய வெற்றி. உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் சட்டென்று நீ உன் புன்னகையை பரிசாக கொடுக்கும் பொழுது அவர்கள் நிச்சயமாக பயந்து ஓடுவார்கள். என் பிள்ளையே, அதே நேரத்தில் உன்னிடத்தில் ஒருவர் கோபத்தை வெளிப்படுத்துகிறார் என்றால் அதற்கு பதிலுக்கு நீ கோபத்தை தான் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அவசியமில்லை.
உன்னுடைய புன்னகையையே மௌனமாக பரிசாக கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகன்று செல். அவர்களின் கோபம் வீணானது என்று அவர்களுக்கு நிச்சயமாக புரிய வரும். அதுபோல ஒருவர் அவரினுடைய கண்ணீரை உன் முன்னால் காண்பிக்கிறார்கள் என்றால், என் குழந்தை, உன்னுடைய அந்த ஒரு சிறு புன்னகை அவர்களின் அந்த ஒட்டுமொத்த மனநிலையை மாற்றும். நாம் எதற்காக அழ வேண்டும், நாம் அழக்கூடாது என்கின்ற உணர்வை அவர்களுக்குள் கொடுக்கும். இப்படி ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கை கொடுத்துவிட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் புரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று நீ தெரிந்து நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதமே இந்த புன்னகைதான் என்பதனை புரிந்து கொள். நான் சொல்வது போல நாளைய விடியலில் நீ ஒரு முறை செய்து பார். என் தங்கமே, உன் எதிரில் வருகின்றவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர்கள் உன்னை நேருக்கு நேராக பார்க்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னுடைய புன்னகையை நீ பரிசாக கொடு. அதாவது அவர்களுக்கு உன்னை தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உன்னுடைய சிறு புன்னகையானது அவர்களின் மனதில் இருந்த ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களுக்கு பதிலை கொடுக்கலாம். அவர்கள் தவறான முடிவை எடுக்க நினைத்திருக்கலாம். அந்த முடிவிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வருவதாக இருக்கலாம் அல்லவா உன்னுடைய புன்னகை. அதனால் இந்த புன்னகையை நீ பரிசாக கொடு. என் குழந்தையே, அவர்களை பார்த்து நீ சிரித்த பிறகு நாம் அவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடுத்தோம், நிச்சயமாக இது அவர்களின் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும் என்று சொல்லி நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்கு நீயே உன்னை பாராட்டிக் கொள்ளலாம். மனமகிழ்ச்சியை நீ அடைந்து விடலாம். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற பல நன்மைகளை நீ தெளிவாக அடைந்து விடலாம். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் குழந்தை உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இந்த நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கும் நீ தெளிவான பதிலை சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கவில்லை என்று நினைக்கின்ற நீ மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறாய் என்பதனை எண்ணும் பொழுது உனக்கு எத்தனை பெரிய மகிழ்ச்சி ஏற்படும் தெரியுமா? உன் துன்பத்தை எல்லாம் நீ மறந்து விடுவாய். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளையும் நீ மறந்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் இத்தனை சந்தோஷம், நம்மாலும் இன்னொருவருக்கு உதவிகள் செய்ய முடியுமா என்பது போன்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையையும் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த ஒவ்வொரு துன்பங்களையும் நீ கடந்து வர வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நமக்கென்று எது வந்தாலும் சரி, அதை நாம் தெளிவாக ஏற்றுக்கொண்டு நல்ல மனநிலையோடு நம் வாழ்க்கையை எதிர்கொள்ள துணிந்து விட்டோமானால் வருகின்ற பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள், இனி வரப்போகின்ற பிரச்சனைகள் என்று எதுவாக இருந்தாலும் உன் அருகில் வருவதற்கு சற்று பயப்படத்தான் செய்யும். என் பிள்ளையே, இதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையும் சீரும் சிறப்புமாக கொடுத்துவிடும். நான் சொன்ன வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், இந்த தாயின் வாக்கினை கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்தால், நிச்சயமாக என் பிள்ளை இதையெல்லாம் நீ சரியாக கடந்து வர வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, உனக்கு எது வந்தாலும் சரி, அதையெல்லாம் கடந்து தெளிவாக புரிந்து உணர்ந்து என் பிள்ளை நீ வாழ்க்கையை நடத்திவிட துணிந்து விட்டால் போதும். எந்த ஒரு தீய விஷயங்களும் உன்னை நெருங்காது. எந்த ஒரு தீய விஷயமாக இருந்தாலும் உன்னை நெருங்குவதற்கு நிச்சயமாக பயப்படத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் அனுபவித்த ஒவ்வொரு துன்பங்களையும் நினைத்து நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்குள் இருக்கின்ற இந்த வேதனைகள், உனக்குள் இருக்கின்ற இந்த கஷ்டங்கள் என்று இவை எல்லாமும் இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் போதும். இனி எந்த பிரச்சனையும் உன்னை ஆட்டி படைக்க கூடாது. எல்லா பிரச்சனையிலும் இருந்து என் பிள்ளை நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இந்த வாழ்க்கையை உனதாக்கி உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து நீ உன்னை மீட்டெடுப்பதற்குரிய அத்தனை விஷயங்களையும் தெளிவாக செய்து கொண்டிருக்க வேண்டும்.
எது வந்தாலும் எது உன்னை விட்டு சென்றாலும் அது உனக்கு முழுமையான மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி விட்டாலே போதும். எல்லா மனநிலைகளையும் மாற்றங்களை கொண்டு வந்து இந்த சூழ்நிலையில் உனக்கான தெளிவை கொண்டு வந்து இந்த வராகி உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். ஒவ்வொரு விடியலையும் மனதைரியத்தோடு எதிர்கொள். அதுவும் அந்த புன்னகையோடு எதிர்கொள். நிச்சயமாக விடியும் விடியல் உனக்கானதாக இருக்கும். இந்த விடியல் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னிடத்தில்தான் ஒளிந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அதை பெற்றுக்கொண்டு நாளைய விடியலை நல்லபடியாக தொடங்கு. இன்று இரவு நிச்சயமாக மனக்கவலை இல்லாமல் கடந்து வரும் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.